தனக்கென்று ஒரு தனி பாணியில வெற்றி திரைப்படங்களை கொடுத்த தேசிய விருது பெற்ற இயக்குனர் திரு சீனுராமசாமி அவர்கள் தற்பொழுது ட்ரெண்டிங் அண்ட் வைரலான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோழிப்பண்ணை செல்லதுரை அப்படிங்கிற திரைப்படம் வந்து ஒரு அருமையான திரைப்படமாக அமைஞ்சது. அது இப்போ அமேசான் பிரைம் அப்படிங்கிற ஓடிடி தளத்துல 100 மில்லியனும் தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. இன்று அவரது எல்லாருடைய வீடுகள்லயுமே வந்து அந்த ஓடிடி மூலமா இந்த கோழிப்பண்ணை செல்லதுரை திரைப்படம் வந்துட்டு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். திரு சீனுராமசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். முதல்ல நர்மதாவுக்கு என்னுடைய நன்றி. நான் இந்த காக்கா திரைப்படத்தை பற்றி பேசலான்னு வந்தால் நர்மதா என்னைய பற்றி எல்லா டீட்டெயிலையும் எடுத்து உங்களுக்கு அதை அறிவிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரே வரிசையில் ரெண்டு வரிசையில் ரொம்ப நல்லவங்களாக உட்காந்துருக்கிறத பார்க்குறேன். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிற ஆட்கள் எல்லாம் வரிசையாக உட்காந்துருக்கிறத மனம் நிறைஞ்சு பார்க்குறேன். ஏறக்குறைய இங்கே இருக்கிற எல்லாரோடையும் நான் சந்திச்சிருக்கேன், பழகியிருக்கேன். அவங்களோட நான் வந்து ஏதோ ஒரு டைம் நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். அண்ணன் கிங் அங்கே உட்காந்துருக்காரு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே, நான் சின்ன பையனாக இருக்கும்போது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே கராத்தேனா என்னன்னு சொல்லி கொடுத்ததே அவர் தான். ஆனால் அவர் எனக்கு கராத்தே தெரியலன்றார். ஆனால் இன்னும் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கார். இந்த படத்தின் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய ரவுண்டு வருவீங்க. என்னுடைய வாழ்த்துக்கள். நான் வந்து குறிப்பாக வந்து நம்ம அருமை தம்பி கூல் சுரேஷ், எனக்கு கூல் சுரேஷ் பற்றி எனக்கு வந்து சரி ஏதோ திடீர்னு வர்றாப்புல, ஒரு தேட்டர் வாசலில் நிற்கிறாப்புல, அந்த படத்தை பற்றி ஏதோ கமெண்ட் அடிக்கிறாப்புல, இப்படி தான் ஒரு அபிப்பிராயம் எனக்கு இருந்துச்சு. இப்போ நம்மளாம் வந்து ஒரு சினிமா குடும்பத்தில் இருக்கோம். திடீர்னு வந்து இந்த கோழிப்பண்ணை செல்லத்துரை ரிலீஸ் ஆகி இந்த ஓடிடியில் இந்த படம் போயிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் திடீர்னு என்ன எனக்கு கூல் சுரேஷ் ஃபோன் பண்ணாப்புல. ஃபோன் பண்ணி, அண்ணே வணக்கண்ணே, அண்ணே வணக்கண்ணே. ஒரு நிமிஷம் நீங்கள் பின்னாடியே பேசிட்டே இருந்தீங்கன்னா நான் பேச முடியாது. அண்ணே தப்பாக நினச்சிக்காதீங்க, அண்ணே வணக்கண்ணே, அண்ணா நான் கூல் சுரேஷ் பேசுகிறேன் அப்படின்னாரு. சொல்லுங்கள் தம்பி, வணக்கம். அண்ணா இல்லை மழை ரொம்ப பேஞ்சிக்கிட்டே இருக்குது, எங்கே போகிறோன்னு தெரியல. என்னடா இது இப்படி ஒரு ஃபோன் கால் வருது, மழை பயங்கரமாக பேஞ்சிக்கிட்டு இருக்கு, எங்கே போகலன்னு தெரியல, நமக்கு ஃபோன் பண்ணுறாப்லையே, வேறு யாரா நினச்சி நமக்கு ஃபோன் பண்ணிட்டாப்லையா? தம்பி இப்போ நான் அதுக்கு என்ன செய்யணும் தம்பி, கொடை கடை எடுத்துகிட்டு வரணுமா? என் பேர் சீன் ராமசாமி தம்பி. ஆனால் தெரிஞ்சுதானே நான் ஃபோன் பண்ணுறேன். சரி என்ன ராஜா? இல்லைண்ணே மழை பயங்கரமாக பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, என்ன செய்யுதுன்னு தெரியல. சரி அமேசானில் படம் பார்ப்போம்ட்டு உங்கள் கோழி பண்ணை செல்லதுரையை பார்த்தேனே, என்னண்ணே என்னை இப்படி அழுக வச்சிட்டீங்க அப்படின்னு சம்மந்தமாக பாராட்டிக்கிட்டே இருந்தாங்க. சரி தம்பி, ரொம்ப நன்றி தம்பி, வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்க தம்பி. ஃபோனை கட் பண்ணிட்டேங்க. கரெக்டாக ஒரு மணி நேரத்தில் எனக்கு ஒரு வீடியோ அனுப்புகிறாப்புலங்க. தான் நான் கேட்கவே இல்லை, அவரே பேசி அப்படியே நான் மலைக்கு போய் இது என்ன என்கிட்ட ஃபோனில் சொன்னாப்லையோ அதை பேசி எனக்கு ஒரு வீடியோ அனுப்புகிறாப்புல. உலகத்தில் இப்படி ஒரு மனுஷனை நீங்கள் பார்க்க முடியுமா? தான் மனசுக்கு பிடிச்ச ஒரு படத்தை உடனே வந்து அதை பேசி அந்த இயக்குனருக்காக நான் உண்மையாக சந்தோஷப்பட்டேன். நான் உடனே ப்ரொடியூசருக்கு ஃபோன் பண்ணி ஒரு நம்பர் அனுப்பி இந்த இதை அனுப்பி சார் அவராக அனுப்புகிறார் சார் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அப்படி இந்த மேடையில் ஒவ்வொரு சென்றாயன்லாம் வந்து மலையாளத்தில் அவ்வளோ பாப்புலரு. சென்றாயனோட மலையாளத்தில் வந்து அவ்வளோ பாப்புலரு. சென்றாயன் தனியாக பெரிய ரசிகர் பட்டாலுமே அங்கே இருக்காங்க. அப்படி அதே மாதிரி ஹீரோயின் நம்ம அவன் வந்து எனக்கு என் படத்தில் ஹீரோவை நடிக்க வேண்டிய இந்த படத்தோட கதாநாயகன் தம்பி என்னப்பா இனிகோ பிரபாகரன் என் படத்தில் ஹீரோவாக நடித்து எல்லாமே பேசி ஈஸி முடித்து கடைசி நேரத்தில் அந்த படம் கேன்சல் ஆச்சு. இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் எடுக்கணும். ஆடிஷன் பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு ஒரு மிகச்சிறந்த நடிகர் தமிழ் சினிமாவில். ஒரு வாய்ப்பின் கதவு மட்டும்தான் திறக்கணும். எனக்கு என்னமோ இந்த காக்கா அந்த கதவை திறக்கும்னு நான் நினைக்கிறேன். இனிகோ பிரபாகரனுக்கு ஏன்னா உங்களோட ஆதரவும் பத்திரிகையாளராகிய உங்களுடைய ஆதரவும் ஏன்னா இருந்துச்சுன்னா நிச்சயம் தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான கதாநாயகனாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மொட்டை போட்டு அமைதியாக ராஜாவின் பார்வையிலேன்னு படம் எடுத்த ப்ரொடியூசர் அவர் என்னை பல பேருக்கு வந்து அண்ணன் வந்து கதை சொல்கிறது கூப்பிட்டு போயிருக்காரு. அதே மாதிரி ஜக்குவார் தங்கம், ஜாக்குவார் தங்கம், ஜாக்குவார்னா சிறுத்தை. எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு மேடையில் நின்று பார்க்கும்போது ஒரு இளைஞர் போடுற சிலம்பாட்டத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு அவரே கூட்டிகிட்டு வந்து புரட்சி தலைவர் மக்கள் திலகம் அவரே கூட்டிகிட்டு வந்து சினிமாவில் ஸ்டண்டு மாஸ்டர் ஆகி கிட்டத்தட்ட ஏறக்குறைய 2000 படங்கள், எது 1000 படங்களுக்கு மேலே எனக்கு தெரியும், 2000 படங்களுக்கு மேலே. இப்பையும் காலையில் 4 மணிக்கு வீட்டில் தலைகீழ நிற்கிறாப்புல யோகாசனமா. அந்த ஃபோட்டோ எனக்கு அனுப்புவார். இந்த வயசில் தலைகீழ நிற்கிறார் சார் அவர். சின்ன வயசா. எழில் சார் என்னுடைய பிரியத்துக்குரிய ஒரு இயக்குனர். தொடர்ந்து படங்களை உற்சாகத்தோட நம்பிக்கையோடு எடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் முக்கியமாக வந்து என்னுடைய hero Vijay Adhiraj sir. Balu Mahendra sir படத்தை நான் ஒர்க் பண்ணும்போது, பாலுமகேந்திரா சார்கிட்ட ஒர்க் பண்ணும்போது அவர் வந்து அவர் தான் ஹீரோ. அவரோட டிவி சீரியல்ஸுக்கு அவர் ஹீரோ. நான் முத முதல்ல பார்க்கும்போது கதாநாயகனாக பார்த்த அவர் தான் விஜய் ஆதிராஜ் அவர்கள். அவர் பக்கத்தில் இன்றைக்கி நான் உட்காந்துருக்கேன். அவர் ஹீரோவாக நடித்த டிவி சீரியலில் நான் கடைசி அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். ஆனால் காலம் என்னை கொண்டு வந்து அங்கே உட்கார வச்சிருச்சு பக்கத்தில். அப்புறம் என் தம்பி சொல்லவே வேணாம், இடிமுழக்கம் என்னோட தர்மதுரை. ஒரு ஷாட்டுங்க தர்மதுரையில் சவுந்தரராஜாவை பற்றி சொல்லியே தீரணும். யாருமே அதை செய்ய மாட்டாங்க. விஜய் சேதுபதி அருவாளை எடுத்துக்கிட்டு விரட்டுவாப்புல தன்னோட தம்பிகளை. அப்படி விரட்டும் போது அப்படியே மேலே ஓடி வந்து அந்த செவர் வழியாக ஓடி வந்து மேலேருந்து கீழே விழுந்து தரையில் விழுகணும். ஒரே சிங்கிள் ஷாட்டை நான் எடுத்தேன். அந்த ஷாட்டை தம்பி எப்படா தம்பி விழுந்துருவியா, மாஸ்டரை கூப்பிட்டு கீழே பெட்டுக்கிட்டு போடுங்க. ஒரே ஒரு பெட்டு மட்டும் தான் கீழே போட்டிருந்தாங்க. குடு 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 குடுன்னு ஓடி வந்து அவ்வளோ உயரமான செவத்துலேருந்து கீழே நேச்சுரலாக. முதல்ல விளக்க வேகமாக போட்டவருக்கு நன்றி. இருட்டு வந்த உடனே பத்திரிகையாளர்கள் பூரா விளக்கு பிடிச்சிங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு என்னோட நன்றி. எல்லா பத்திரிகையாளர் விளக்குகளை தூக்கி காமிச்சீங்க பார்த்தீங்களா, அதுவே ஒரு பாசிட்டிவான சைனாக நான் நினைக்கிறேன் நான். அப்படி சவுந்தரராஜா வந்து அந்த மாதிரி டெடிக்கேட்டான ஒரு ஆர்டிஸ்ட். என்னோட இடிமுழக்கம்ன்ற படத்துல நடிச்சிருக்காப்புல. ஸோ இப்படி இந்த இருக்கிற எல்லாருமே எனக்கு அப்புக்குட்டி தேசிய விருது பெற்ற ஒரு மிக சிறந்த நடிகன். அப்புக்குட்டி நானும் சீக்கிரம் சந்திக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அப்படி எல்லாருமே எனக்கு வந்து நம்ம ஜீவா, அதையே லொல்லு சபா ஜீவான்னு சொல்கிறீங்க, ஆக்டர் ஜீவான்னு சொல்லுங்க, ஆக்டர் ஜீவா. அப்படி எல்லாருமே எனக்கு வந்து இந்த நிகழ்ச்சிக்கு நான் வர்றதுக்கு முக்கியமான காரணம் யார் தெரியுமா உங்களுக்கு? Mister Jinnah, actor Jinnah, producer, distributor. இந்த குழுவில் இருக்கிற யாரையுமே எனக்கு தெரியாது.
ஹீரோ யார், ஹீரோயின் யார், எதுவுமே எனக்கு தெரியாது. சார் ஒரு ஆடியோ லான்ச் இருக்குது, நீங்கள் வரணும்னு சொன்னாப்புல. நான் உடனே கிளம்பி வந்துட்டேன். ஏன் எதுக்குன்னே கேட்கல. என்ன காரணம்னா, இதே சாலி கிராமத்தில் இந்த பிரசாத் ஸ்டுடியோவுக்கு எய்த்தாப்புல தான் அவர் வீடு இருந்துச்சு, மிஸ்டர் ஜின்னாவோட வீடு. அப்போ நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தேன். ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த என்னையை கூட்டிகிட்டு போய் அப்போ விளம்பர படங்களுக்கெல்லாம் வந்து கான்செப்ட் சொல்ல வச்சு 20 லட்சம், 30 லட்சம், 25 லட்சம்னு அப்பயே பெரிய பட்ஜெட்டில் நிறைய விளம்பர படங்களுக்கு டைரக்டராக ஆக்குனவர் ஜின்னா தான். ஸோ என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைரக்டராக ஆக்குனது அட்வர்டைஸ்மெண்ட் ஃபிலிம்ஸுக்கு என்னை டைரக்டர் ஆக்கி அந்த தான் உட்காந்துருக்காரு, கீழே உட்காந்துருக்காரு மிஸ்டர் ஜின்னா. அவரோட இடம்பொருள் ஏவல்ன்ற படத்துக்கு அவரை கூப்பிட்டு வந்து நடிக்க வச்சேன். அந்த படம் இன்னும் வரல. வந்திருந்தால் அவர் வந்து ஒரு ஆக்டராக வந்து பெரிய லெவலில் தெரிஞ்சிருப்பார். ஸோ அப்படி அவர் கூப்பிட்டனால தான் நான் வந்து அந்த அந்த நன்றி எனக்கு எப்பயுமே இருக்குது சார். ஏன்னா அதனால தான் நான் சரி அந்த காலத்தில் நமக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கப்போ நமக்கு வாய்ப்பு கொடுத்த தண்ணி மட்டும் ஆசை வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்ட்டு தான் நான் வந்தேன். இந்த காக்கா அப்படிங்கிற தலைப்பு இருக்குது பாருங்கள், சாதாரண தலைப்பு கிடையாது. முதல்ல இந்த இயக்குனருக்கு இந்த காக்காங்கிற தலைப்பு வச்சதுக்காக நான் பாராட்டுறேன். என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நான் தெரியப்படுத்திக்கிறேன். காக்காங்கிறது பறவை இனங்கள்லேயே ரொம்ப முக்கியமான ஒரு பறவை. ஒற்றுமைக்கு காக்கா தான் முன்னுதாரணம். அதுவும் இல்லாமல் சாமானிய மக்கள் அன்போடு வளர்க்குற ஒரு பறவை. ஒவ்வொரு வீட்டு ஜன்னல்லையும் வந்து அது உட்கார்ந்துருக்கும். ஒவ்வொரு வீட்டு பெண்களோடையும் அது சிநேகமாக இருக்கும். காக்காங்கிறது ஒரு சாதாரண உயிர் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஹிந்து ஃபிலாசபியில் காக்கான்றது பித்ருக்கள், முன்னோர்கள். அப்படி நம் வாழ்க்கையோட இரண்டரை கலந்த ஒரு பறவை தான் அந்த காக்கா. இந்த படத்துக்கு அந்த காக்காங்கிற பேரை எதுக்காக வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அது ஒரு சிம்பிளா அல்லது ஒரு கதாநாயகனோட பேரா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் காக்கா அப்படிங்கிறது மெட்ராஸில் வந்து, பாருங்க மெட்ராஸ்ன்னு சொல்கிறேன் பாருங்க, நாங்கள் வரும்போது மெட்ராஸாக இருந்துச்சு. மெட்ராஸில் வந்து தனிச்சு அலைஞ்சு பேச்சுலராக வாழ்ந்தவங்களுக்கு எல்லாம் சொந்தக்காரர் யாருன்னா காக்கா தான். மத்தியானம் ஆயிடுச்சுன்றதே அவர் தான் சொல்லுவார், சாயந்தரம் ஆயிடுச்சுன்றதே அவர் தான் சொல்லுவார். அவர் ஒருத்தர் தான் நம்மகிட்ட சிநேகமாக வந்து பேசுவார். ஸோ அந்த காக்காய்ங்கிற இந்த தலைப்பை வச்சதுக்கே நான் இந்த படத்துடைய தயாரிப்பாளருக்கு நான் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி படம் நம்ம வந்து ஒரு விஷயம் இருக்குது, இந்த மாதிரி படங்களுக்கு அது நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க இந்த படத்துக்கு. இப்போ நான் எடுத்த படத்துலேயே கொஞ்சம் ஆர்டிஸ்ட்லாம் ரொம்ப கம்மி. பட் இந்த படத்தில் நிறைய தெரிந்த முகங்கள் நிறைய இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி படங்களுக்கு பத்திரிகையாளர்கள் தான் பெரிய பலம், ஊக்கம். விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் விமர்சனத்தை யாரும் தடுக்க முடியாது. ஒரு படைப்புன்னு வந்துவிட்டால் அந்த படைப்புக்கு விமர்சனம் கண்டிப்பாக தேவை. விமர்சனத்தை கட்டுப்படுத்த நினைப்பது அப்படிங்கிறதே ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு செயல். விமர்சனத்தை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கவே கூடாது. விமர்சனம் தான் வந்து அடுத்த படைப்புக்கு நமக்கு ஊக்கம், விமர்சனம் தான் உரம். ஆனால் நம்முடைய திரையுலகம் எதை பார்த்து அச்சப்படுது, எதை பார்த்து பயப்படுது அப்படின்னா விமர்சனம் என்கிற பெயரில் வருகிற அவதூறை தான் பார்த்து பயப்படுது. அதுவும் இன்னைக்கு இருக்கிற இணையதள வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக செய்ய வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப கவனமாக செய்ய வேண்டியிருக்கு. அப்போ நெகட்டிவ் ரிவ்யூவில் நெகட்டிவ் ரிவ்யூவர்ஸ், பாசிட்டிவ் ரிவ்யூவர்ஸ் அப்படின்னு வெவ்வேறு வகைகளை பிரிக்கிற அளவுக்கு விமர்சகர்கள் பெருகிட்டாங்க. ஸோ இது வந்து யாரும் வந்து கண்ட்ரோல் பண்ணி, ஏன்னா இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய தனிநபர்கள் பெருங்கருணையோட, நான் வேண்டி கேட்டுக்கிறேன், பெருங்கருணையோட. நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் பாட்டியோட தேட்டருக்கு சினிமாவுக்கு போவேன். அப்படி ஒரு சினிமாவுக்கு போகும்போது ஒரு படம் எங்கள் பாட்டிக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு படம் எங்கள் பாட்டிக்கு பிடிக்கவே இல்லை. இப்போ தான் எங்கள் பாட்டி இறந்தாங்க, 90 வயசில் இறந்தாங்க, மதுரையில் மேலமாசி வீதியில். அந்த படம் எங்கள் பாட்டிக்கு பிடிக்கல. படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தூங்கிட்டாங்க. வெளியில் வந்தால் அடுத்த ஷோ பார்க்குறதுக்கு கூட்டம் அடிப்பாங்க இல்லையா, அதில் ஒரு அம்மா கேட்குது, என்னம்மா படம் எப்படிம்மா இருக்குது, என்னப்பா படம் எப்படிம்மா இருக்குது, ஒரு தடவை பார்க்கலாம்ப்பா. நான் உடனே எங்கள் பாட்டிகிட்ட கேட்டேன், உனக்கு தான் படமே பிடிக்கலையே, தூங்கிட்டியே, அதை நான் ஒரு தடவை பார்க்கலாம். நீங்கள் பழைய ஆளுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை பார்க்கலான்னு சொல்லுவாங்க. அதை நான் ஒரு தடவை பார்க்கலாம். ஏண்டா அவன் என்ன சரியாக எடுக்கக்கூடாதுன்னு விரும்பி நினச்சாடா எடுத்தேன், அதை அவனுக்கு தோணுனதான் எடுத்தான்டா. அவன் எவனாவது தோற்று போகணுன்றக்காக அதை எடுப்பானாடா? அந்த நேரத்தில் அவனுக்கு தோணுனதை எடுக்கிறான்டா. அவனுக்கும் குடும்ப குட்டி, இதுக்கு பின்னாடி தொழில் இருக்குல்லப்பா. அப்படி நம்ம நல்லா இல்லைன்னு சொன்னால் தேட்டர் வாசலில் நிற்கிறவன் திரும்ப போயிடுவான்லப்பா.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, எங்கள் பாட்டிட்ட திரும்ப கேட்டேன், இதை ஏன் இப்படி சொல்கிற? ஆமாப்பா, இது தொழிலுப்பா. இந்த படத்தில் சரியாக எடுக்காதவன் அடுத்த படத்தில் சரியாக எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும்லப்பா. ஒரே ஐடியா எதையாவது சொல்லி அவன் குடும்பத்தில் வந்து நம்ம வந்து கெட்டது செஞ்சிடக்கூடாதுலப்பா அப்படின்னு நான் வந்து ஒரு க ஒரு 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 18 வயசாக இருக்கும், 16 வயசாக இருக்கும்போது எங்கள் பாட்டி எனக்கு சொன்னது, உலகத்திலேயே தர்மமான விமர்சன பார்வை என்பது இதுதான். அப்போ விமர்சனம் செய்கிறவர்களுக்கு கொஞ்சம் தர்ம சிந்தனை. அதுக்காக வந்து சரியே இல்லாத ஒரு படத்தை நீ சரியாக சொல்ல சொல்கிறியா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். நான் அப்படி சொல்ல வரல. நான் அப்படி சொல்ல, அறச்சொற்களை நீங்கள் தவிர்ப்பது, அறச்சொற்களை யாருமே தவிர்ப்பது நல்லது. அடிப்படையில் இது ஒரு தொழில். நாம் கணிக்கிற சில படங்கள் சில வெற்றி பெறுகிற பொழுது நாம் கணிக்க, இப்போ உதாரணத்துக்கு நானே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து இந்த படம் வந்து நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல, எனக்கு கனெக்ட் ஆகலை அப்படின்னும் போது நான் கணிக்கிற இந்த படம் வெற்றி அடைகிற பொழுது அந்த கணிச்ச நேரத்தில் நான் ஒரு பதிவு விட்டுறேன். அதுக்கப்புறம் அது நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஆனால் பதிவு விட்டுட்டேன், என்னோட பதிவை பார்த்து அந்த பல பேர் அந்த படத்தை பார்க்காம விட்டுட்டாங்க அப்படின்னா அது ஒரு பாவத்தில் போய் சேருது இல்லையா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், சினிமா தாய். அந்த தாய் நலமோடு இருந்தால் தான் விமர்சகனும் நல்லா இருக்க முடியும், படைப்பாளியும் நல்லா இருக்க முடியும். ஆனால் அறிந்தோ பல திரையரங்குகள் அறிந்தோ அறியாமலோ கல்யாண மண்டபமாக மாறிவிட்டது. படங்களுக்கு மக்கள் செல்வது குறைந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். சைக்கிள் பார்க்கிங் இல்லாமல் இருக்கலாம், பாப்கார்ன் விலை அதிகமாக இருக்கலாம், பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அடிப்படையில் அதையெல்லாம் தாண்டி உள்ளே செல்வதற்கான சாத்தியப்பாடுகளை நாம் எவ்வகையிலும் குறைக்கக்கூடாது. அப்போ இந்த தாய், சினிமாங்கிற தாய் நலமோட இருந்தால் தான் அது சார்ந்த விமர்சனமும் அது சார்ந்த தொழில். அப்போ சினிமாவுக்கு ஒரு திரைப்படத்தை முடக்குவதன் மூலமாக, ஒரு படைப்பாளரை முடக்குவதன் மூலமாக, குறிப்பாக தயாரிப்பாளரை முடக்குவதன் மூலமாக என்ன மாதிரியான விஷயம் ஏற்படுதுன்னா, அவர் அடுத்தடுத்து படங்கள் எடுக்க முடியாமல் போகுது. சினிமா உலகத்திலேயே எந்த தொழிலையும் சரி, சினிமாவில் மட்டும்தான் ஒரு சிறு தோல்வியை சந்தித்தால் அந்த தோல்விக்கு காரணமானவர்கள் திரும்ப எந்திரிக்கிறதுக்கு 5 வருஷம் ஆயிடுது, 7 வருஷம் ஆயிடுது, 8 வருஷம் ஆயிடுது. எந்திரிக்காம போனவங்க பல பேர் இருக்காங்க. ஒரே படத்தோட இந்த சினிமாவில் அசோசியேட்டாகவே இருந்துக்கிட்டு இருக்கிற, கோ டைரக்டராகவே இருந்துக்கிட்டு எண்ணற்ற படைப்பாளிகள் இருக்காங்க. அது டைரக்டர் ஆகிட்டு மறுபடியும் அசோசியேட்டாக போய் ஒர்க் பண்ணுறது இருக்கு பாருங்கள், அது எவ்வளோ கொடுமையானதுன்றது எனக்கு தான் தெரியும். ஏன்னா நான் முதல் படத்தில் தோற்றவன். என்னுடைய சுய அனுபவத்திலிருந்து நான் அதை சொல்கிறேன், என்னுடைய சுய அனுபவத்திலிருந்து சொல்கிறேன். ஆகவே எல்லா வகையான நிறை குறை எல்லாவற்றையும் நீங்கள் அரசு, ஏன்னால் எல்லாருமே மனிதர்கள், எல்லோருமே பிறரை வாழ வைக்கிறதுக்காக இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம். ஆக எல்லோருடைய விமர்சனம், அதனால் விமர்சனத்தை முடக்கி விடுவது, விமர்சனத்தை அது பண்ணிடுவது, தியேட்டர் வாசலில் இருக்கிற மக்கள்கிட்ட வந்து கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இந்த பிரச்சனைக்கு தீர்வாக நிச்சயமாக இருக்காது. சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு விமர்சகர்களும் சுய விருப்பு வெறுப்பின்றி அந்த ஏன்னா ஒரு விமர்சனம் மட்டும்தான் ஒரு கலையை செழிக்க வைக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ஆழமான நம்பிக்கை. ஏன்னா விமர்சனம் இல்லைன்னா சினிமா அடுத்த கட்டத்துக்கு வளர்ந்து போகாது, இன்னொரு கட்டத்துக்கு இடத்தை நோக்கி கண்டிப்பாக போகாது. இந்த அற்புதமான இந்த நேரத்தில் இந்த காக்கா திரைப்படத்தின், அது இந்த காக்கா அப்படிங்கிறது திரைப்படத்தில் சிலர் பெயரை நான் குறிப்பிடாமல் விட்டிருந்தா என்னைய பொறுத்தரணும்னு கேட்டுக்கிறேன். இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய வேண்டும். இந்த படத்தின் தயாரிப்பாளர் இதுபோல 10 படங்களை இயக்க வேண்டும், எடுக்க வேண்டும். இந்த படத்தின் இயக்குனர், அவர் பேர் எனக்கு தெரியல, இந்த படத்தின் இயக்குனர் பரமன். பரமன்னால அது எங்கள் ஊர் பேர் பரமன், தேனி பரமன். அடடா, அதை நினைச்சேன் பார்த்தீங்களா, தேனி பரமன், தேனி பரமன், தேனி பரமன். இந்த காக்காய் திரைப்படத்தின் மூலமாக அடுத்து கழுகு படமும் எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். மயில் படமும் எடுக்கணும். மயில் படமும் எடுத்து தேசிய பறவையாக மாறணும். ஏன்னா அப்படி பல படங்கள் அவர் எடுக்கணும்னு என் மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த கோழி பண்ணை செல்லத்துரை, எனக்கு அதில் வெக்கமே கிடையாது. என்னடா நீயே கேட்குற, நான் தான் கேட்பேன், அது என் பிள்ளை. என்னுடைய கோழி பண்ணை செல்லத்துரை அமேசான் ஓடிடியில் மிக சிறப்பாக ஓடிக்கிட்டு இருக்குன்னு எனக்கே தெரியாத தகவலை பாப்பா எடுத்து சொல்லுச்சு. 100 மில்லியன், அது 1 கோடி பேராக மாறுவதற்கு நீங்கள் எல்லோரும் வழிவகை செய்ய வேண்டும் என்று உங்களை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சீனு ராமசாமி இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.